திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தாசில்தார் காரல் மார்க்ஸ் அப்பகுதியைச் சேர்ந்த ராமதாஸ் என்பவரிடம் இடப்பிரச்சனையை தீர்க்க 30,000 லஞ்சம் வாங்குவது போன்ற வீடியோ வலைதளங்களில் வைரலானது. வீடியோவில் ராமதாஸ் 500 ரூபாய் நோட்டுகளை எண்ணிக்கொண்டு ஏற்கனவே 20,000 கொடுத்துள்ளேன், தற்போது 30,000 கொடுக்கிறேன் என கூறினார். ராமதாசிடம் தாசில்தார் ரூபாயை பெற்றுக் கொள்கிறார். இந்த வீடியோவை பார்த்த திருவாரூர் கலெக்டர் சாருஸ்ரீ விசாரணைக்கு உத்தரவிட்டார். அதில் காரல் மார்க்ஸ் லஞ்சம் வாங்கியது உறுதியானது. மேலும் தாசில்தார் காரல் மார்க்ஸ் அப்பகுதியில் குளம் குட்டைகளில் மண் எடுக்க மண் கடத்தல் மாஃபியா கும்பலிடம் லஞ்சம் பெற்றது விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து தாசில்தார் காரல் மார்க்ஸை சஸ்பெண்ட் செய்து கலெக்டர் உத்தரவிட்டார். பொறுப்பு தாசில்தாராக ஆதிதிராவிடர் நலத்துறை தாசில்தார் ராஜாராமன் நியமிக்கப்பட்டார்.
வீட்டில் தான் இல்லை, இப்படி தான் யாராக இருந்தாலும் இப்போ மற்றவங்கள்ட்ட இப்போ வீட்டில் இருந்தாலும் வைடி
எந்த பீர்க்கங்காய் வாங்கிட்டு வான்னு எத்தனை மணிக்கு சொல்கிறது? இல்லையா, பீர்க்கங்காவை எத்தனை மணிக்கு சொல்கிறது? இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், பீர்க்கங்காவை எத்தனை மணிக்கு நீங்கள் வர சொல்லுவீங்க?
இனிமே வாங்க முடியுமா?
இது மணி என்ன ஆகுது? எல்லாம் கிராமத்துலேருந்து வர காய் இத்தனை மணிக்கு இருப்பானான்னு அவன் வீட்டை கடைக்கு போயிருப்பான்.
மணி 9 மணி உங்களுக்கு
காய்கறி கடை திறந்துருக்கும்.
காலையில் கிடைக்கும்.
கொடுத்து விடுங்க, கொடுத்து
ஈஸ்வரா
கொடுத்து விடும்பி, கொடுத்து விடுங்க சும்மா.
நீங்கள் வாங்கி கொடுங்க.
அட ஏன் நீங்கள் எவ்வளோ தம்பி இருக்குதுல?
30 ரூபா.
ஏற்கனவே 20 ரூபா கொடுத்துருக்கல தம்பி, 50 ரூபா சரிதானா? இதில் நான் எதையும் எடுத்துக்கிட்டேன்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க.
இல்லை,
அது மாதிரிலாம் அந்த மாதிரி அது மாதிரிலாம் நாங்கள் அந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்க மாட்டேன்.
இல்லை இல்லை, என்கிட்ட தான் கொடுத்துட்டாப்புல. அதெல்லாம்
1 2 3 4 44 45 46 47 48 49 50 51 50. நான் ஒரு ரூபா கூட இதுலேருந்து எடுத்துக்கல. உங்கள் பையன்கிட்ட நீங்கள் தெளிவுபடுத்திக்கங்க. ஏன்னா உங்கள் பையன் என்னது?
காலைல வாங்கி தம்பி, தப்பாக நினச்சிக்காதீங்க, போயிட்டு வாங்க.
சரி சரி, ரைட்டு, சரி.
இன்னைக்கு சூழல் சரியில்லை.